ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Jammu காஷ்மீரில் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அங்கு ராணுவத்தினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் மூன்று பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். ஜம்மு காஷ்மீரில் அடுத்த மாதம் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. அதையொட்டி அங்கு பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த சூழலில் புதன்கிழமை இரவு ஜம்முவின் ரஜௌரி மாவட்டத்தில் உள்ள மூன்று இடங்களில் பயங்கரவாதிகளின் நடமாட்டம் இருப்பதாக ராணுவத்தினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் ராணுவ வீரர்கள் மற்றும் ஜம்மு காஷ்மீர் போலீசார் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அப்போது ஹேரி மொக்ரா எனும் பகுதியில் திடீரென ராணுவத்தினர் மீது பதுங்கியிருந்த பயங்கரவாதிகள் துப்பாக்கிச்சூடு நடத்தினர். பதிலுக்கு ராணுவத்தினரும் தாக்குதலில் ஈடுபட்டனர். கூடுதல் படைகள் வரவழைக்கப்பட்டு ராணுவம் செய்த அதிரடி வேட்டையில் மூன்று பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் ராணுவத்தினர் மற்றும் பயங்கரவாதிகளிடையே துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அங்கு மேலும் சில பயங்கரவாதிகள் பதுங்கி இருக்கலாம் என்ற சந்தேகம் இருப்பதால் ராணுவத்தினர் தொடர்ந்து தேடுதல் பணியில் ஈடுபட்டுள்ளனர்.